எதிர்வரும் வாரம் இலங்கையில் ஆரம்பமாக உள்ள இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கான பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டில் இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங் கலந்து கொள்கின்றமை குறித்து பல்வேறு தரப்பிலும் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கின்றமை குறித்து இந்திய அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் குறித்து ஆராய்ந்து பார்த்தோம்.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் அல்லது மாநாட்டை வேறொரு நாட்டில் நடாத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் இந்திய பிரதமரிடம் கோரிக்கை முன்வைத்ததை அடுத்து பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் அல்லது மாநாட்டை வேறொரு நாட்டில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் இந்திய பிரதமரிடம் கோரிக்கை முன்வைத்ததை அடுத்து இந்த வருட ஆரம்பத்தில் இந்தியாவின் பங்கேற்பு குறித்து பிரச்சினைகள் எழுந்தன. கொழும்பில் நடைபெறவுள்ள மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என கோரி தமிழ்நாட்டு ராஜ்யசபாவின் பிரேரணையொன்று நிறைவேற்றப்பட்டது. இலங்கையில் நடைபெறவுள்ள பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டில் இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங் பங்கேற்பதற்கான அனுமதியை காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட குழு வழங்கியிருந்தது. சர்வதேச மட்டத்தில் இந்திய அரசாங்கத்தின் கொள்கைகள் அவ்வாறே தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றே அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாநாடு இந்திய இலங்கை பிரச்சினை என கருத்தில் கொள்ளாது நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அந்த குழுவின் தீர்மானத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வாராயின் அதற்கான பெறுபேற்றை ஆளும் கட்சி அனுபவிக்கும் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மு கருணாநிதி கடந்த முப்பத்தோராம் தேதி தெரிவித்திருந்தார். இதற்கமைய இந்திய பிரதமர் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கனடிய பிரதமரை பின்பற்றி தாம் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை புறக்கணிக்கப் போவதில்லை என இந்திய வெளிவிவகார அமைச்சர் சல்மான் குர்ஷித் இந்த மாத ஆரம்பத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
tamil மக்கள் நாற்பத்தி ஒரு லட்சம் மக்கள் அங்கே இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் மத்திய பகுதியிலும் வாழ்கிறார்கள். அதனால் பிரதம அமைச்சர் அவர்கள் முதலிலே அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு பின்னாலே கொழும்புக்கு செல்வார்களேயானால் அவர்களை தமிழ் மக்களை நாம் முழுமையாக அவர்களுக்கு துணை நிற்கிறோம் என்பதை உலகம் முழுவதும் அறிய செய்யலாம்.
देश नीति होती है और एक विदेश
எமது நாட்டில் உள்ள கொள்கையை போன்றே வெளிநாட்டு கொள்கைகளும் காணப்படுகின்றன. அதனால் மிகவும் அவதானத்துடனேயே தீர்மானங்களை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதேபோன்று அரசாங்கம் என்ற விதத்தில் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டே தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும்.
पर कदम उठाएगी और जो भी होगा वो आपके सामने आ जाएगा।
ये उनको मना करने की स्वाभाविक है, कहीं ना कहीं आपकी।
உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்கைகள் காணப்பட வேண்டும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதனை பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டுடன் குழப்பிக் கொள்ளாது பிரதமர் மன்மோகன் சிங் கொழும்பிற்கு செல்ல வேண்டும். இந்தியா மாநாட்டை புறக்கணிப்பதனூடாக இலங்கையை புறக்கணித்து அதனூடாக மாநாட்டின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்குவதற்கு எதிராக வாக்கை பதிவு செய்ய முடியும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டில் இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங் கலந்து கொள்ள வேண்டும் என இந்திய மக்கள் கட்சியின் தலைவர் சுப்பிரமணியம் சுவாமி தெரிவிக்கின்றார். இந்திய காங்கிரஸ் கட்சியின் அபிலாஷைகளை விடவும் இந்தியாவின் தேசிய ரீதியிலான அபிலாஷைகளுக்கு பிரதமர் மன்மோகன் சிங் உயர்ந்த மதிப்பளிப்பதாயின் பொதுநலவாய மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என இந்திய மக்கள் கட்சியின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் இலங்கை ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட வேண்டும் எனவும் யாழ்ப்பாணத்தில் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனை சந்தித்து tamil மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாட வேண்டும் எனவும் சுப்பிரமணிய சுவாமி கூறியுள்ளார்.